ஆத்தாடி, எவ்வளவு பெரிய கடை! ஆனந்தி, இது துணி கடையா இல்ல பெரிய மாளிகையா? இவ்வளோ பெரிய கடையை நான் பார்த்ததே இல்லை. உனக்கு இங்கேயா புடவை எடுக்க கூட்டி வந்துக்கிட்டு உன் மாமியாரு? ஐயோ, நீ கொடுத்து வச்சவதான் போ. ஆமாண்டி ஆனந்தி, இவ்வளோ பெரிய கடையில நம்ம துணியே எடுத்ததில்ல. பாரேன், உனக்காக உன் மாமியார் எவ்வளோ பெரிய கடையை செலக்ட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்கன்ட்டு. பரவாயில்ல, நல்லவதான் போல இருக்கே உன் மாமியார்.
அம்மா, உன் பங்கு கிட்ட எதுவும் சொல்லல?
ஆனந்த கண்ணீர்ல இருக்கண்டி ஆனந்தி, கொடுத்து வச்சு விடிடி. நல்ல ஒரு இடத்துல வாக்கப்பட போறேன். என் பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்.
ஐயோ கடவுளே, ஒரு புடவை ஒரு பெரிய கடையில் எடுத்து கொடுக்கறதுனால அவங்க ரொம்ப நல்லவங்களாயிடுவாங்களா? போக போக தானே தெரியும் அந்த மாமியாரோட சுயரூபம். நல்லா வெட்ட போகிற ஆட்டை கூட தான் குளிப்பாட்டி மஞ்சள் தடவி எல்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்குது. இதுங்களுக்கு புரியுதா பாரு, வாயை பொழந்துட்டு நிற்குதுங்க. சரி, உள்ள போலாமா? உள்ள போய் என்னெல்லாம் பண்ண போதோ தெரியல. இந்த மாமியார் ஓவர் சீன் போடுவா.
ஆ வாங்க வாங்க, உள்ள போலாம்.
என்ன தேஜு, நீ மட்டும் எதுவும் சொல்லாம இருக்க?
நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு ஆனந்தி, நீ சொன்னதுதான் கரெக்டுன்னு நினைக்கிறேன். வெட்ட போற ஆட்டை கூட குளிப்பாட்டி மஞ்சள் தடவி அழகா பொட்டு வச்சு சீவி சிங்காரிப்பாங்களாம். அந்த மாதிரி உன் மாமியார் எதுனா பிளான் பண்ணுதோன்னு எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. இந்த கடைக்கு நான் ஏற்கனவே வந்திருக்கேன்டி, செம்மையா இருக்கும் கலெக்ஷன்ஸ்லாம். சரிவா உள்ள போலாம். பரவாயில்லையே, சீக்கிரமா வந்துட்டு இருக்கீங்க. நான் கூட நீங்க கேப் புக் பண்ணி வருவீங்களோ இல்லை பஸ் பிடிச்சி லேட்டாக தான் வந்து சேர்வீங்களோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, கேப் உடனே புக் ஆயிடுச்சா ஆனந்தி?
ஆமாத்த, நீங்க கிளம்புன உடனே புக் பண்ண உடனே வந்துருச்சு, அதான் சீக்கிரம் வந்துட்டோம்.
சரி சரி, இங்கே நின்று கதை பேச வேண்டாம், உள்ள போலாக்கா, டைம் ஆகுது. டைம் ஆகுது டைம் ஆகுது சொல்றீங்களே, எங்க போக போறீங்க? நீங்க எங்கன்னா வேலை செய்றீங்களா? எனக்கு இருக்க வசதிக்கு நான் போய் எங்கேயும் வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை. டைம் எனக்கு ரொம்ப முக்கியம். எனக்கு நிறைய வேலைங்க இருக்கு வீட்லயே. என் பொண்ணுங்களை வேற வீட்டில் விட்டு வந்திருக்கேன். சீக்கிரமா அந்த வேலையை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகணும். அதுக்கு தான் அப்படி சொல்லிட்டு இருந்தேன். டைம் ஆகுது சொன்னா அவனை வேலைக்கு போறாங்கன்னு அர்த்தமா? அக்கா, எல்லாத்தையும் சீக்கிரம் கூட்டிட்டு உள்ள வா. சரி ஆனந்தி, வா. உன் மாமியார் கூட பரவாயில்ல ஆனந்தி, ஆனா உங்க தங்கச்சியை பார்த்தா தான் எனக்கு சுத்தமா பிடிக்கல. எனக்கு கூட தேஜு மீ டூடி.
உங்களுக்கெல்லாம் வெறும் பிடிக்கலன்ற வார்த்தையோட நிறுத்திக்கிட்டீங்க. எனக்கு அது என்ன சொல்லி சொல்றதுனே தெரியல. அந்த பொம்பளைய பார்த்தாலே எனக்கு காண்டாகுது. அதுவும் கொண்டைய பார்த்தா இன்னும் காண்டாகுது.
சரி சரி, பரவாயில்ல, பேசிட்டு இருக்காதே, வாங்க உள்ள போலாம்.
ஹாய் ஆனந்தி.
சும்மா இருக்கியா சந்துரு?
ஆ சரிங்கம்மா.
இந்தம்மா, நல்லா காஸ்ட்லியா ஒரு ஒன் லேக்குக்கு மேலே இருக்க சாரீஸ்லாம் எடுத்து போடு. ஆ இதோ காட்டுறேங்க மேடம். ஒன் லேக்லேருந்து அதிகபட்சம் எவ்வளோ வரைக்கும் காட்ட மேடம்? ஒரு மூணு லட்சம் வரைக்கும் காட்டு. மூணு லட்சமா? ஏ சரளா, உங்க அம்மாக்கு என்ன பைத்தியமாடி? இவளுக்கு எதுக்கு மூணு லட்சத்தெல்லாம் புடவை? எப்படின்னா எடுத்துக்கிட்டோம் விடுங்க சித்தி. அதானே, உனக்கு என்ன, அவளுக்கு எடுக்கிற விலையில உனக்கு எடுத்து தருவாங்க, அதானே அமைதியா இருக்க. ஆமா சித்தி, இல்லாட்டி நான் ஏன் எதற்கெல்லாம் ஒத்துக்க போறேன்? அவளுக்கு இருக்கிற விலைக்கு எனக்கு எடுத்து தரணும் சொல்லியிருக்கல, அதனால எடுத்து தரட்டும் விடுங்க. இந்த சாரீஸ்லாம் நீங்க கேட்ட பிரைஸ் ரேஞ்ச் தான் மேடம். எப்படி இருக்கு பாருங்க. ஆனந்தி வா, வந்து பாரு. ஆனந்தி நல்லா பாரு, உனக்கு பிடிச்ச புடவையே எடுத்துக்கோ.
ம், ஆ, இது ஓகே. தேஜு இங்க வாயேன்.
மேடம் நீங்க பார்த்துட்டே இருங்க, அதை வந்துடுறேன்.
சொல்லு தேஜு, இதுல எது நல்லா இருக்கு?
கிரீன் நல்லா இருக்குடி.
பாத்தியாக்கா, புடவை நல்லா இருக்கா இல்லையான்னு நம்மளை கேட்காம அவ ஃப்ரெண்டை விட்டு கேட்குறா. ரொம்ப தான் திமிரு இவளுக்கு. ஆனந்தி,
ஆ சொல்லுங்க தே.
அந்த சிவப்பு புடவை தான் நல்லா இருக்கு, அதை எடுத்துக்கோ.
ம் இல்லத்தே, எனக்கு இந்த பச்சை புடவை தான் பிடிச்சிருக்கு.
சிவப்பு தான் உனக்கு நல்லா இருக்கும், நான் தான் சொல்கிறேன்ல, சிவப்பு சேலையே எடுத்துக்கோ.
அப்போ உங்க இஷ்டத்துக்கு நீங்களே ஏதோ எடுத்துட்டு வந்திருக்கலாமே, எதுக்கு எங்களெல்லாம் வர சொன்னீங்க? என்ன வேற ஏதோ பார்த்து நான் செலக்ட் பண்ற மாதிரி, உங்க இஷ்டத்துக்கு செலக்ட் பண்ற மாதிரி இருந்தா நீங்க மட்டும் வந்திருக்கலாமே. தேவையில்லாம கேப் புக் பண்ணி நாங்க வந்து எதுக்கு?
நான் எடுக்கிற புடவை ஓகேவான்னு கேட்க மட்டும்தான் நான் உன்னை கூப்பிட்டேன். உன் இஷ்டத்துக்கு எடுக்கிற ஐடியா எனக்கு இல்லை, என் இஷ்டத்துக்கு தான் நீ எடுக்கணும்.
ஆனந்தி, அந்த சிகப்பு சேலையே உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆ, அதையே எடுத்துக்கேன். பச்சை ரொம்ப அடிக்கிறாப்புல இருக்கு.
அப்படியாங்க? இல்ல, என் ஃப்ரெண்டும் பச்சை தான் பிடிச்சிருக்கு சொன்னான், எனக்கும் அதான் பிடிச்சிருக்கு. அதான்.
ஏ ஆனந்தி,
என்ன தேஜு?
அந்த சிவப்பு சேலையும் உனக்கு நல்லா தான் இருக்கும். அநேகமாக அதுதான் விலை அதிகமான புடவைன்னு நினைக்கிறேன். அதான் உங்கள் மாமியார் அதே எடுத்துக்கோ அதே எடுத்துக்கோன்னு பந்தா காட்டிட்டு இருக்கு. பேசாமல் அதே எடுத்துக்கோ.
இப்போ தானடி வாய்க்கிழியே இதான் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், திருப்பி திடீர்னு மாத்திக்கிட்டா என்ன நினைப்பாங்களோ
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்கடி, நீ இந்த சிவப்பு சேலையை எடுத்துக்கோ.
அப்படிங்கிற. சரி இரு, எங்க அக்கா கிட்டயும் கோதை கிட்ட எங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். அம்மா,
என்னடி?
பச்சை சேலை நல்லா இருக்கா சிவப்பு சேலை நல்லா இருக்குமா?
ம் சிவப்பு சேலை நல்லா தான் இருக்கு ஆனந்தி, அதே எடுத்துக்கோ, உனக்கு ரொம்ப எடுப்பா இருக்கும்டி.
நினைச்சேன் இதை தான் சொல்லுவேன்னு. அக்கா உனக்கு அந்த பச்சை சேலை எடுத்துக்குவா இல்லை சிவப்பு சேலையா? கோதை நீயும் சொல்லுடி, எனக்கு எது நல்லா இருக்கும்னு. எப்படியும் கோரசா சிவப்பு சேலைன்னு சொல்வீங்களே.
சிவப்பு சேலடி.
சிவப்பு சேலை ஆனந்தி.
நினைச்சேன். ரொம்ப நன்றி. சரிங்க, உங்க விருப்பம் மாதிரியே நான் அந்த சிவப்பு சேலையை எடுத்துக்கிறேன்.
ம், thanks Anandhi.
வழியாதடா, தள்ளுடா. ஆமா, உன் மருமகளுக்கு தான் பச்சை சீ முடிஞ்சிச்சுல்ல, அதே வேலையில எனக்கும் சேலை எடுத்து தரேன். ம், எடுத்துக்கடி. எந்த புடவை வேணும்? அந்த பொண்ணு வந்து நாலு புடவை எடுத்து போட சொல்லுவா. அதெல்லாம் வேண்டாமா, அவள் பிடிச்சிருக்கு சொன்னால பச்சை கலர் சேலை, எனக்கு அதே சேலை தான் வேணும். ஏண்டி அதுதான் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு சிவப்பு சேலை எடுத்துக்க சொன்னல அவளை, இப்போ அதை போய் உனக்கு எடுத்துக்கிட்டா நல்லாவா இருக்கும்? என் கலருக்கு அதுதான் எடுப்பா இருக்கும்னு சொல்லி சமாளிச்சுக்கலாமா? எனக்கு அந்த பச்சை சேலை தான் வேணும், அதை ஒழுங்கு மாதிரி தான் எடுத்துக்கொடு. விலை மட்டும் ரெண்டும் ஒன்னான்னு பார்த்துக்க. ஒரு நூறு இரநூறு கம்மியாக இருந்தால் குறைவா இருந்தால் பரவாயில்ல, ஆனால் ஆயிரம் கூட குறைவா இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா? சரிடி. சாரி மேடம், அங்கே ஒரு முக்கியமான வேலை அதான். இன்னும் புடவை எடுத்து போடுவா மேடம்? அதெல்லாம் வேண்டாம், அந்த சிவப்பு சேலையும் பச்சை சேலையும் ஓகே, அதையே பேக் பண்ணுங்க. ரேட்டு என்ன வருது? அந்த சிவப்பு சேலை வந்துட்டு three lakh four thousand ninety வருது மேடம். இந்த பச்சை சேலை வந்து த்ரீ லேக் ஃபைவ் தௌசண்ட் வருது மேடம். ஐயோ, என் சேலை இல்லாமல் பத்து ரூபாய் ஜாஸ்தி. அடி அல்ப, நீ வந்து என் வயிற்றுல பிறந்தியே, பத்து ரூபாய் ஜாஸ்தின்னு பீத்திக்கிறா. சரிம்மா, இந்த ரெண்டு புடவைக்கும் சேர்த்து பில் போட்டுடு. Okay madam.
அப்புறம் ஆனந்தி, உங்களுக்கு வேற எதுனா வேண்டுமா?
வேண்டும் என்றால் உடனே வாங்கி கொடுத்து விடுவாயா? வாயை மூடிட்டு வாடா. ம், அதான் புடவை செலக்ட் பண்ணியாச்சுல, நீங்கள் கிளம்ப தந்தா வீட்டுக்கு கிளம்புங்க. ஆனந்தி, உன் அளவு ப்ளவுஸை நீ கொடுத்தனுப்பு, நானே தச்சு நிச்சயத்தன்னைக்கு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க அத்தை.
கீதா கிளம்பலாமா? ஆ கிளம்பலாம்க்கா. இவ்வளோ சீக்கிரம் பர்ச்சேசிங் முடிச்சிட்ட, பரவாயில்லையே. அவ்வளோதான், நமக்கு தேவை விலை தான், அது எந்த கலரில் இருந்தால் என்ன. சரி வா வா கிளம்புவோம். வர ஆனந்தி, நீங்களும் வந்த மாதிரியே கிளம்பிடுங்க, கேப் புக் பண்ணி. பாய்.
எங்களுக்கு தெரியும் டோலு, நீ கிளம்பு.
ம், என்ன சொன்ன?
சரிங்க சின்னத்தை, கிளம்புங்கன்னு சொன்னேன்.
பாய் ஆனந்தி.
ம், போதும் போதும், கிளம்புடா. பே ஆனந்தியா. விட்டா உன் புள்ள இப்பவே அவ கூட போயிடுவான் போல. ம் ம் எல்லாம் நான் பாத்துக்கிறேன், கிளம்பு. ம் ம்
வரும்போதும் விட்டுட்டு வந்ததுங்க, போகும்போதும் விட்டு போயிடுச்சுங்க. இதுல புடவை எடுக்க கூட்டின்னு போறாங்களாம். இந்த மாதிரி புடவை எடுத்து எந்த கல்யாணத்துல நான் பார்த்தது இல்லை. சே, பார்க்க தாண்டி தேஜு பந்தாவா இருக்குங்க. புடவை எடுக்க கூட்டிட்டு வந்தோமே, மத்தியானம் லஞ்சுக்கு வெளியில போலாமா சாப்பிடலாமா எதுவும் கேட்கல. ம், அவரை கூட என்கிட்ட பேச விடாம இப்படி இழுத்துட்டு போதுங்க பாரு.
வீடடி ஆனந்தி, கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா குடும்பியும் உன் கையில் தானே, அப்ப பாத்துக்க.
ஆமாக்கா, கல்யாணம் மட்டும் ஆகட்டும், இந்த பணக்கார திமிர நான் எப்படி அடக்கிறேன்னு பாரு.